ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பண்ண போகிறது என்னென்னா சிக்கன் கிரேவி.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Genrio online. இந்த ஜென்ரியோ ஆன்லைனில் get all top and latest review on ஜென்ரியோவில் நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்கணும்னா ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை பார்த்துட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். முதல்ல அரை கிலோ சிக்கனு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, சிக்கன் பொடி, மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, வணக்கிறதுக்கு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, வெங்காயம். ஃப்ரெண்ட்ஸ், வாணலியை வச்சு கொஞ்சம் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டு புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து சிக்கனையும் போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சு அதையும் தூக்கி அதில் போட்டு நல்லா வணக்கிடணுங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை தூக்கி போட்டு வணக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கறி வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், நம்ம மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு அடுத்து தேங்காவையும் ஊற்றிடுங்க. மசாலா நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணால் போதும். நல்லா மசாலா கொதிச்சு வரட்டும்.
நல்லா ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு நல்லா கிரேவி மாதிரி வரணும். இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு கொதி கொதி கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுண்டணும்னா வத்த விட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். ஃப்ரெண்ட்ஸ், மிளகு சீரகம் ரெண்டையுமே ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன். அதை லாஸ்ட்டில் இப்படி போட்டு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க அதையும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை போட்டு அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இறக்கிடுங்க. சூப்பராக ஒரு chicken masala chicken gravy ready ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.